நீங்கெல்லாம் தம் பிரியாணி பண்ணீங்கன்னா ஒரு அரை மணி நேரத்துல தம்மே போட்டுருவீங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். அதே போல டேஸ்ட்டும் அட்டகாசமா இருக்கும். இதுக்கு மேல வந்து உங்களை யாருமே குறை சொல்ல முடியாது பிரியாணில. அந்த மாதிரியான ஒரு ருசியில வந்துருங்க. Hi hello welcome to our channel DK food junction. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஒரு சிம்பிளான சிக்கன் பிரியாணி, அது தம் பிரியாணி மெத்தட்ல தான் பண்ண போறோம். ஏன்னு பாத்தீங்கன்னா ஜென்ரலா எனக்கு வர கமெண்ட்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா, அண்ணா நாங்க செய்யும் போது எதிர்பார்த்த மாதிரி வரவே மாட்டேங்குதுங்க அப்படின்னு கம்ப்ளைண்ட் சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. இந்த மெத்தடை நீங்க ஃபாலோ பண்ணி பாருங்க. ரொம்ப ஈஸியா ஹோட்டல் ஸ்டைல் என்னங்க, மேரேஜ் ஸ்டைலோட சூப்பரான பிரியாணி உங்க வீட்டு கிச்சன்லயே வந்துடும். அது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. இன்னைக்கு பாருங்க, நம்ம கேஸ் அடுப்புலாம் இல்ல, இந்த ஒத்த அடுப்பு போர்ட்டபிள் அடுப்பு வச்சு சூப்பரா செய்ய போறோம். எங்கனாச்சும் நம்ம அவுட்டோர் போனா செய்யலான்ட்டு வாங்கணுங்க இந்த அடுப்பு. இந்த அடுப்பு வாங்கின நேரம் ஒரு அவுட்டோர் கூட போக முடியல, வெளியே ஒரு டூரும் போக முடியல. ஏன்னா நிறைய இந்த ட்ரைனிங் எல்லாம் கொடுக்கறதுனால என்னால எங்கேயும் வெளியவே போக முடியல. அதனால இதையே நம்ம வச்சு வீட்லயே செஞ்சு காமிச்சிருவோங்கிறதுனால ஃபர்ஸ்ட் டைம் இதுல பிரியாணி ட்ரை பண்றேன். எப்படி வருதுன்னு பார்ப்போம். இப்போ 1 கிலோ ரைஸ் எடுத்துருக்கோங்க. அந்த 1 கிலோ ரைஸை ஊற வச்சிடலாம். இது தம் பிரியாணி தான், இருந்தாலும் தாராளமா ஒரு 3/4 மணி நேரம் ஊறலாம். ரைஸ் தான் என்ன நிறைய பேர் கேக்குறீங்க, உங்க வீடியோல பாக்குற ரைஸ் சூப்பரா இருக்குண்ணே, எங்க வாங்குறீங்க என்னன்னு. இந்தாங்க கோல்டன் கிரைனோட சூப்பரான ரைஸ் இது XXXL. இந்த ரைஸோட லென்த் வந்து பாத்தீங்கன்னா நல்ல சூப்பரான லென்த்தா இருக்கும். சாப்பிட்றதுக்கும் செம்ம சாஃப்டா இருக்குங்க. இந்த ரேட் ரேஞ்சில், அதாவது இது வந்து ஒரு ஆன்லைன்ல எல்லாமே கிடைக்குது. நீங்க அமேசான், பிளிப்கார்ட் எதுல வேணாலும் இந்த ரைஸ் கிடைக்கும். கம்மியா வாங்குறதா இருந்தா, அதிகமா வாங்குறதா இருந்தா சென்னையில டீலர்லாம் இருக்காங்க, அவங்க நம்பரும் நான் இங்க தரேன். அதை வச்சு நீங்க வாங்கிக்கலாம். ரொம்ப சூப்பரான ரைஸ், ட்ரை பண்ணி பாருங்க. எப்படி அவுட்புட் வருதுங்கிறத ஃபைனலா பார்ப்போம். சாரி, 2 முறை அலசிட்டு அப்புறமா ஒரு அரை மணி நேரம் குறையாம ஊறலாம், எந்த பிரச்சனையும் இல்லை. முக்கியமான ஸ்டெப் என்னன்னு பாத்தீங்கன்னா, அரிசியை ஊற வச்சுட்டோம். எவ்வளவு அரிசி எடுத்தோமோ இந்த பாத்திரம் ஃபுல்லா எடுத்திருக்கேன். அதுல 1க்கு 1.5, ஒரு பங்குக்கு ஃபுல்லா ஒரு தண்ணி, பாதி ஒரு தண்ணிங்க எடுத்து நம்ம அடுப்புல போட்டுடலாம். கொதிச்சுட்டு இருக்கட்டும். அதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். தண்ணி அளவு மாறக்கூடாதுங்க. பாருங்க, ஃபுல்லா ஒரு பாத்திரம் எடுத்துடுறேங்க. க்ளோஸ் அப் பாருங்களா, தெரியுதுங்களா? சரி, ஓகே. ஒன்று ஊத்திட்டேங்க. இதுல சரி பாதி வர்றீங்களா? சரி பாதி தண்ணியை ஊத்திடுறேன். இப்போ இது ஒரு பக்கம் சிம்ல வச்சு விட்டோம்னா லேசா சூடாகட்டுங்க. இந்த மசாலாலாம் வதக்கும் போது சுடு தண்ணி தான் நீங்க எப்பவுமே வந்து பிரியாணி அளவு தண்ணியா யூஸ் பண்ணணும். தம் பிரியாணி, வடி பிரியாணி எதுவாக இருந்தாலும் சுடு தண்ணி பயன்படுத்துங்க. அது நல்ல ரிசல்ட்ஸை கொடுக்கும். ஓகே, அடுப்பு நல்லா எரிய ஆரம்பிச்சிருச்சு. நல்லா ஃபயர் ஹெவியா தான் இருக்கு. எப்பவுமே தண்ணி இல்லாம பாத்துங்க. ரொம்ப நேரம் அடுப்பு பத்த வச்சு வெயிட் பண்ண வேண்டாம். டக்குன்னு எண்ணெயை ஊத்திருங்க.
இல்லைன்னா பாத்திரம் தூக்கிக்கும் சென்டர்ல. 300 ml கடலை எண்ணெயை நம்ம சட்டியில இப்போ போட்டுட்டோங்க. சூடாகட்டுங்க. அடுத்தடுத்த பொருட்கள் பார்க்கலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய். 5 கிராம் பட்டை, 2 கிராம் ஏலக்காய், 1.5 கிராம் கிராம்பு. ஆனா அந்த வெயிட் ஸ்கேல்ல வைக்க முடியல, அதனால 2 2 கிராமே போட்டிருக்கேன். பாருங்க, இந்த மாதிரி விரல் ஒரு 5 பீஸ் பட்டை, 5 பீஸ் பட்டை, 10 ஏலக்காய், ஒரு 7-8 கிராம்பு போடுங்க, கரெக்டா இருக்கும். பூண்டு 150 கிராம் தோல் உரிச்சி அரைச்சதுங்க. 150 கிராம் தோல் உரிச்சி அரைச்சது, அதை நான் இப்ப போட்டுக்கிறேன். தண்ணி இல்லாம திக்கா அரைச்சிருக்கிறாங்க. அதை போட்டு நல்லா வதக்கலாம். நல்ல ஒரு பொன்னிறமா வர வரைக்கும் இதை வதக்க போறோம். இது ஒரு பச்சை வாசனை வருது. இது வந்து நல்லா மாதிரி நல்ல மணமா வரும். அந்த அளவுக்கு வதக்குனீங்கன்னா சூப்பரா இருக்கும். இந்த அடுப்பு கொஞ்சம் ஃபாஸ்டாவே இருக்கு. ஒரு 6ல இருந்து 7 நிமிஷத்துல வதக்கிறோம். வீட்டு அடுப்பா இருந்தா கம்பல்சரி ஒரு 10 நிமிஷம் ஆகுங்க. பூண்டு போட்டு நல்லா வதக்கிட்டோங்க. எப்படி வந்துருக்கு பாருங்க, கலர் ஒயிட்டா இருந்தல்ல, இப்போ கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன்ல லைட்டா மாறிக்கிட்டு வருது. இந்த ஸ்டேஜ் வந்தா போதும். அடுத்து நம்ம இஞ்சியை சேர்த்துக்கலாம். இஞ்சி தோல் உரிச்சு அரைச்சது 100 கிராம்ங்க. இந்த 100 கிராம் இஞ்சியை வந்து நம்ம இதுல சேர்க்கும் போது அந்த காரம்லாம் வந்து அப்படியே பர்ஃபெக்டா இருக்கும். எடை வந்து நீங்க எந்த அளவுக்கு வச்சு சேர்க்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து பிரியாணி வந்து உங்களுக்கு எந்த தப்பும் நடக்காம வரும். வாசனை வந்து நல்லா கும்முன்னு எடுத்து கொடுக்கும், ஓவராகவும் போயிடாது. இஞ்சி அரைச்சி ஊத்திக்குவோம், நல்லா வதக்கிக்கலாங்க. இப்ப மறுபடியும் இந்த இஞ்சி பூண்டும் சேர்ந்து நல்ல கலர் வரணும், வாசமும் வரணும். இது ஒரு 5 நிமிஷம் எடுக்கும். வீட்டு அடுப்பு வந்து ஒரு 7 நிமிஷம் எடுக்கும். இஞ்சி பூண்டு வதக்கிறதா கொஞ்சம் கஷ்டம். அது மட்டும் நீங்க வதக்கிட்டீங்கன்னாவே சூப்பரா உங்களுக்கு பிரியாணி வந்துடும். நல்லா வதங்கிருச்சு, வாசனை சும்மா கும்முன்னு வந்துட்டு இருக்கு. ஏதாவது காமிச்சிருங்க. எப்படி நீங்க கண்டுபிடிக்கணும் இஞ்சி பூண்டு வதங்கிருச்சுங்கிறதுனா, இந்த மாதிரி நல்லா வந்துருங்க. ஆயில் நல்லா பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிடும். அந்த ஸ்டேஜ்ல வெங்காயம், தக்காளி, மல்லி, புதினா. என் ஸ்டைல்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த வெங்காயம், தக்காளி, மல்லி, புதினா ஒன்னாவே போட்டுடலாம். வெங்காயம் பாத்தீங்கன்னா 3 பெரிய வெங்காயங்க. 250 கிராம் நாங்க பிளான் பண்ணோம். அது ஒரு 289 கிராம் வந்துருச்சு. தக்காளியும் அப்படிதான், 4 தக்காளி மீடியம் சைஸ் தக்காளி எடுத்தோம். அதே வெங்காயம் எந்த அளவுக்கு இருந்துச்சோ அதே அளவுக்கு தக்காளியும் இருந்துச்சு. ரெண்டுத்துமே நம்ம கட் பண்ணி சேர்த்துக்கிறோம். வெங்காயத்தையும் தக்காளியும் கட் பண்ணும்போது அந்த கார்னர்ல ஒரு கட்டியா இருக்கும்ல, காம்பு மாதிரி, அதெல்லாம் கட் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறமா சேருங்க. அப்போ சீக்கிரமா வதங்கிடும். மல்லி புதினா தலா 10 10 கிராம், 10 கிராம் மல்லி, 10 கிராம் புதினா, ரெண்டுமே சேர்த்தாலுமே ஒரு கைப்பிடி தான் வரும். ஓகேங்களா? இதுக்கு மேல போட வேண்டாம். கட் பண்ணி தண்ணியில போட்டு வைங்க, மண்ணு கிண்ணு இருந்தா போயிடும். அதுக்கப்புறம் அப்படியே புளிஞ்சு மல்லி புதினாவை இதுல போட்டுக்கலாம். நிறைய பேருக்கு ஒரு டவுட் இருக்கு, வெங்காயத்தை வந்து நீங்க எண்ணெயில வதக்க மாட்டீங்க, பிரியாணி சீக்கிரம் கெட்டு போயிடும் அப்படின்ற கம்ப்ளைண்ட்ஸ் வந்து நிறைய பேர் வந்து சொல்றீங்க. பட் அதெல்லாம் உண்மையே கிடையாது. இப்பயே அது எண்ணெயில தான் வதங்குது. இஞ்சி பூண்டு வதங்கி இருக்கு, அதுக்கப்புறம் வெங்காயம் வதங்குது. என்ன ஒண்ணு பொன்னிறமா வதங்காது, நல்லா கரைஞ்சிரும். அப்படியே வந்து வெங்காயம்லாம் கரைஞ்சி எண்ணெயோட மசாலாவோட மசாலாவை கரைஞ்சி போயிடும். ஸோ அப்படியெல்லாம் வெங்காயம் சரியா வதங்கல கெட்டு போயிருங்கிறதெல்லாம் யாரும் நம்ப வேண்டாம். ரொம்ப நல்லா இருக்கும். நான்லாம் வந்து 15-16 வருஷமா 16 வருஷத்துக்கு மேலேயே பிரியாணி பண்ணிட்டு இருக்கேன். இதே மெத்தட்ல தான் பண்றேன். 12 மணி நேரம் பிரியாணி வந்து உங்களுக்கு கெட்டே போகாது. ரொம்ப சூப்பரா இருக்கும். இப்ப பாருங்க, நல்லா வதங்கிருச்சுங்க. ஒரு வெங்காயம் தக்காளி போட்ட முன்னாடி 10 நிமிஷம் முழுசா ஆயிடுச்சு. எப்படி வதங்கிருக்கு பாருங்க. இன்னும் நம்ம உப்பு மிளகாத்தூள் கொடுத்தோம்னா இன்னும் சூப்பரா வதங்கிடும். எவ்வளவு எவ்வளவு உப்பு மிளகாத்தூள் கொடுக்கணுங்கிறத பார்த்துருவோம். மிளகாத்தூள் ஆஸ் யூஷுவல் 10 கிராமுங்க. சக்தி தனி மிளகாத்தூள் தான் நான் பயன்படுத்துறேன். இது வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லா வரும், கலரும் நல்லா வரும், காரமும் கரெக்டா இருக்கும். சேம் டைம் கல் உப்பு, நான் பிராண்டட் சால்ட், அந்த சால்ட் வந்து பாத்தீங்கன்னா 45 கிராம் போடுறேங்க. இதே நீங்க பிராண்டட் டாடா அந்த மாதிரி யூஸ் பண்றீங்கன்னா 40 கிராம் போடுங்க. அதுவே நல்லா நறுக்குன்னு கரெக்டா இருக்கும். அதுக்கு மேல நீங்க போட தேவையே இருக்காது. இதெல்லாம் ஒரு லோக்கல் உப்பு தான். அதனால என்னன்னா ஒரு 45 கிராம் போட்டா கரெக்டா இருக்கும். இப்போ நல்லா வதக்கிடலாங்க. பாருங்க, இப்போ ரெட் கலர் எப்படி வந்துருச்சு பாருங்க. வெங்காயம் வதங்கினாதான் கலர் வரும் அப்படிங்கிறதெல்லாம் ஒன்றும் கிடையாது. கடைசியா நீங்க மிளகாத்தூள் கொடுத்தீங்கன்னா கூட கலர் இந்த அளவுக்கு வந்துடும். மிளகாத்தூளை போட்டு ஒரு 2 நிமிஷம் நம்ம நல்லா வதக்கணும்னாவே இந்த வெங்காயம்லாம் நல்லா கரைஞ்சிரும். அதுக்கப்புறமா நம்ம தயிரை கொடுத்துட்டு தயிர் நல்லா மெர்ஜ் ஆன உடனே சிக்கனை கொடுக்கலாங்க. தயிர் பாத்தீங்கன்னா 100 mlங்க. நல்ல கட்டியான தயிரா இருக்கட்டும். முடிஞ்ச அளவுக்கு நல்ல ஃபுல் ஃபேட் சொல்லுவாங்களே, அதை வெண்ணெய் எடுக்காத தயிர்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் பயன்படுத்திங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். தயிரை போட்டு நல்லா வதக்குங்க. தயிரை எவ்வளவு தூரம் வதக்குறீங்களோ ஒரு நெய்யோட ஃபிளேவர் கிடைக்கும். நம்ம நெய்யை யூஸ் பண்ண போறதில்ல, ஆனா நெய் போட்ட மாதிரி இருக்கும் பிரியாணி. அதுக்கு இந்த தயிரை வதக்குறது தான் காரணம். மசாலா சூப்பரா ரெடி ஆயிடுச்சுங்க. அப்படியே சிரிக்குது மசாலா அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இங்க வந்து பாருங்களேன், எவ்வளவு அப்படியே கிளாஸியா அந்த ஆயில்லாம் விட்டு சூப்பரா வந்துருச்சு பாருங்க. இந்த மாதிரி சூடா இருக்கும்போதுதான் சிக்கனை நீங்க போடணும். சிக்கன் செலக்ட் பண்றது ரொம்ப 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 முக்கியங்க. எப்படி செலக்ட் பண்ணுங்கிறத நான் இப்ப உங்களுக்கு சொல்றேன். அதை பொறுத்து தான் உங்க பிரியாணி வந்து டேஸ்டாவே இருக்கும். சரிங்களா? 1 கிலோ அரிசிக்கு 1 கிலோ வரைக்கும் நீங்க கறி போடலாம், 1.5 கிலோ வரைக்கும் கூட போடலாம். 1.5 கிலோ போட்டாலும் இதே மசாலா போதுமானதா இருக்கும். இன்னொரு விஷயம் என்ன கவனிக்கணும்னு பாத்தீங்கன்னா, கோழி உயிரோட இருக்கிற கோழி வந்து 1.5 கிலோ தான் இருக்கணுங்க. சரிங்களா? அதை எடுத்து கிளீன் பண்ணும்போது 300 கிராம் 350 கிராம் வேஸ்ட் போயிடும்.
1.5 இல்லை, கரெக்டாக 1 கிலோ தான் போட்டுருக்காங்க.
400 கிராம் கிட்ட கூட போயிடும். நமக்கு 1100 கிடைக்கும்.
ஓகே.
கழுத்து ஈரெல்லாம் போட்டோம்னா கூட 1 கிலோ கறி கிடைக்கும். 1.5 கிலோ கறி, 1.5 கிலோ கோழி எடுத்தா.
இதை.
அந்த மாதிரி நீங்க செலக்ட் பண்ணீங்கன்னா சாஃப்டா இருக்கும் சிக்கன். நீங்க ஜென்ரலா போறீங்க கடையில, ஒரு 1/4 கிலோ கொடுங்க 1/2 கிலோ கொடுங்கன்னு வாங்கிட்டு வந்து வீட்டுல செய்றீங்க. அவன் என்ன பண்ணுவாங்க, 2.5 கிலோ 3 கிலோ கோழி எல்லாம் இருக்கும். அதோட பீஸ் வந்து நல்லா ஃபிளஷியா இருக்கும், அதை கொடுப்பாங்க. ஆனா பிரியாணி செஞ்ச ரஃபா இருக்கும், செக்க மாதிரி இருக்கும். அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது அப்படின்னு ஆசைப்பட்டால் லைவ் வெயிட்ல கோழி வாங்கி 2 பார்ட்டா பிரிச்சு 65 போட்டுங்க, மீதியை பிரியாணி யூஸ் பண்ணீங்க, ரொம்ப நல்லா இருக்கும். இதை மறந்துடாதீங்க, மறந்துடாதீங்க.
நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துருங்க. மூடி போட்டு வைக்கலாம். கமர்ஷியலா பண்ணும்போது நம்ம இந்த மாதிரி மூடியெல்லாம் போட மாட்டோம். ஏன்னா பீஸ்லாம் உடஞ்சிரும். அது வந்து பெரிய அடுப்பு, அது வந்து சீக்கிரமா கலர் கோட் ஆயிடும். இதுல வந்து சீக்கிரமா கலர் கோட்டிங் நடக்காது. இப்ப பாருங்க, இந்த மாதிரி அழகான கலர் வந்திருக்கு பாருங்க. சூப்பரான கலர் வந்திருக்கு. ரொம்ப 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 ஈஸிங்க. தம் பிரியாணிங்கிறது ஒரு மேட்டரே இல்லை. நான் உங்களுக்கு சொல்லணுமே செய்யணுமேங்கிறதுனால இவ்வளவு தூரம் இழுத்து சொல்றேனே தவிர மற்றபடி நீங்கெல்லாம் தம் பிரியாணி பண்ணீங்கன்னா ஒரு அரை மணி நேரத்துல தம்மே போட்டுருவீங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். அதே போல டேஸ்ட்டும் அட்டகாசமா இருக்கும். இதுக்கு மேல வந்து உங்களை யாருமே குறை சொல்ல முடியாது பிரியாணில. அந்த மாதிரியான ஒரு ருசியில வந்துருங்க. மசாலா நல்லா கோழியோட பிறண்டுருச்சு. கலர் பாத்தீங்கன்னா நல்லா இந்த அளவுக்கு வந்துருச்சுங்க. இப்போ நம்ம கொதிக்கிற தண்ணியை அளந்து வச்சிருக்கோம் இல்லைங்களா, அந்த தண்ணி கொதிக்க வச்சு வச்சிருக்கோம். அதை அப்படியே ஊத்திக்கலாம். எப்பவுமே சுடு தண்ணி ஊத்துங்க. ஊத்துனீங்கன்னா உடனே கொதிக்க ஆரம்பிச்சிடும் பாருங்க. உங்களுக்கு அப்படியே காட்டுறேன், இந்த ஷார்ட்டை கட் பண்ணாம உடனே கொதிக்குது பாத்தீங்களா. இந்த மாதிரி கொதிக்கும் போது சிக்கன் அப்படியே கலர் நிற்கும். இதே நீங்க பச்சை தண்ணி ஊத்துனீங்கன்னா கலர் நிக்கிறது கொஞ்சம் கஷ்டப்படும். மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம். இந்த ஸ்டேஜ்ல நம்ம என்ன பண்றோம்னா அரிசியை வடிகட்டியில போட்டு வச்சுக்கலாம். சுத்தமா தண்ணி இல்லாம வடிகட்டியில கொட்டி வச்சிடலாம். இது நல்லா வடிட்டும். வடிஞ்ச பின்னாடி இதெல்லாம் சேர்க்கலாங்க. ஓகே, இப்ப வந்து அரிசியை வடி பாத்திரத்துல கொட்டிடலாங்க. தண்ணி நல்லா வடிட்டோம். இப்போ இதுவும் கொதிச்சிருச்சு. ஒரு கொதி வந்த உடனே ஓப்பன் பண்ணிடலாம். இப்போ லெமனை நம்ம சேர்த்துடலாங்க. நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ லெமனை சேர்த்துடலாம். லெமன் ஊத்துற முன்னாடி மூடி போடக்கூடாது, மீடியம் ஃப்ளேம்ல வச்சிருவோம். இப்போ மிக மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, நீங்க கனமான பாத்திரம் பயன்படுத்தினா என்ன தேவையில்லை, தவா வைக்க தேவையில்லை. இது ரொம்ப மெல்லிசான பாத்திரம், அதனால நான் இதுக்குன்னு ஒரு தவா வச்சிருக்கேன். அதை கீழே கொடுத்துட்றாங்க. கொடுக்கும்போது என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா அடி பிடிக்காம வரும். ஓகேங்களா? வீட்டுல ஏதாவது பழைய தவா இருந்தா நீங்களும் வைங்க, சேஃப்டி தான் அது. அப்பதான் வந்து என்ன ஆகாது, அடி பிடிக்காம வரும். ஓகேங்களா? Okay, thank you. இது பிக்ஸிங்க நான் ஒன்று வச்சிருக்கேன், அதனால இப்போ நான் வந்து ஃபுல் ஸ்பீட்ல வைக்கிறேங்க. ஃபுல் ஸ்பீட்ல வைக்கிறேன். கல்லு சூடாகி தவா சூடாகணும். சாரி, தவா சூடாகி மசாலா சூடாகணும். இப்ப கல்லு சூடாகி மசாலா சூடாயிடுச்சு. நல்லா கொதிக்கிட்டங்க. ரெகுலரா அடுப்பு மேல வச்சா மசாலா எப்படி கொதிக்குமோ அந்த மாதிரி கொதிச்ச உடனே நம்ம வடிச்சு வச்சிருக்கிற, அதாவது ஊற வச்ச அரிசியை வடிகட்டியில எடுத்து வச்சிருக்கோம், அதை இதுல சேர்க்கலாம். நல்லாவே கொதிக்குதுங்க. எல்லா பக்கம் ஈவனா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. இந்த டைம்ல நம்ம என்ன பண்ணலாம்னா, ஊற வச்சோம் பாருங்க, கிட்டத்தட்ட 45 நிமிஷம் ஊறிடுச்சு. ஒரு பிரச்சனையும் இல்லை. பிரியாணி பாஸ்மதியா இருந்தா நீங்க பயப்படாதீங்க. சீரக சம்பாவா இருந்தா மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. புது அரிசியா இருந்தா குழஞ்சிரும். ஒரு அரை மணி நேரத்துக்கு மேல ஊறாத மாதிரி கணக்கு பண்ணிக்கோங்க.
மெதுவாக தான் கரண்டியை போட்டு கிண்டணும், சரிங்களா? கண்ணா அப்படின்னான்னு கிண்டக்கூடாது, அரிசி உடையும். ஒரு காமன் சென்ஸ் தான். நீங்கள் போட்டு பண்ணீங்கன்னா தூள் தூளாக போடும் ரைஸ். அதனால லைட்டாக அப்படியே எல்லா பக்கமும் ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகிறப்பல அப்படி வச்சிட வேண்டியது. மூடியே போடுவோம், சரிங்களா? ஏன்னா இது வீட்டு அடுப்புல ரொம்ப நேரம் எடுத்துக்கும் இது பண்றதுக்கு, வேகிறதுக்கு. ஸோ ஒரு 5 நிமிஷம் நடுவு நடுவில் திறந்து பார்ப்போம். எப்போ நல்லா கொதிச்சு வருதோ அது எந்த ஸ்டேஜில் தம் போடணுங்கிறத நான் உங்களுக்கு சொல்றேன். ஒரு 3-4 நிமிஷம் ஆயிடுச்சு. இது பாருங்க, இந்த மாதிரி கொதிக்குது. காட்டுங்க, இந்த மாதிரி கொதிக்குது பாருங்க. அதிகபட்சம் பாருங்க எப்படி வந்துச்சு. வேறு மூடி போட்டு வச்சுட்டோம்னாவே டிஸ்டர்ப் பண்ணாம அழகா வந்துடும். இன்னும் அதிகபட்சம் ஒரு 2 நிமிஷம், அதுக்கப்புறம் நம்ம மேலே நெருப்பு கொடுத்துடலாம். இதுதாங்க கரெக்டான ஸ்டேஜ். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா உப்பு காரம் பார்க்கறதுக்கு. நல்லா எண்ணெயை தள்ளி விட்டுட்டு வெறும் மசாலாவா எடுத்து பாருங்க, பர்ஃபெக்டா இருக்கு. நல்லா நீங்க உப்பு சாப்பிடுங்கன்னா இன்னொரு 1 கிராம் சேர்த்துக்கலாமா தவிர மற்றபடி உப்பு சேர்க்கணுங்கிற அவசியமே இல்லை. நார்மலா கரெக்டா இருக்கு, சரிங்களா? இதுக்கு மேல இதுல எதுவும் சேர்க்க வேணாம். ஜஸ்ட் மூடி வைக்கிறேன். ஒரே ஒரு நிமிஷம் அல்லது 2 நிமிஷம். அது முடிஞ்ச உடனே நம்ம என்ன பண்ணலாம், மேல நெருப்பு போட்டு விட்டோம்னா பர்ஃபெக்டா இருக்கும். ஓகேங்க, இந்த ஸ்டேஜ் கரெக்டான ஸ்டேஜா இருக்கும், போதும். கிட்ட பாருங்க, மூடி போட்டு வச்சீங்கன்னா கொஞ்சம் சீக்கிரம் ஆகும், வேற ஒன்றும் இல்லை. ஆனா அதுக்குன்னு அடி பிடிக்க விட்டுறக்கூடாது. பாத்தீங்கன்னா ரைஸோட லென்த் இப்பயே எப்படி வந்துருச்சு பாருங்க. நான் எப்படி கிண்டுறேன் பாத்தீங்களா, சும்மா லைட்டா. இப்போ அரிசியும் தண்ணியும் கலந்து வந்துருச்சு. பீஸ் எல்லாத்தையும் உள்ள தள்ளிடுங்க. நெருப்பு கொண்டு வந்து தம் போட்டுடலாம். இந்த அளவுக்கு வந்தா போதும். இதுக்கு மேலேயும் போட்டு நீங்க ட்ரை பண்ண வேண்டாம். மூடியை போட்டுடுறோம். ஆவி நல்லாவே வர ஆரம்பிச்சிச்சு. கேமரால தெரியுதான்னு தான் தெரியல. இந்த மாதிரி வந்துட்டாவே உங்களுக்கு தம்ல எந்த பிரச்சனையும் இருக்காது. தட்டு மட்டும் நல்லா ஹீட் ஆனா போதும். இப்போ நம்ம இதை கொளுத்திடலாங்க. கீழே ஃபுல் சிம்மு கொண்டு போயிட்டேன். இது எரிய போகுது. இப்போ நான் டைமரை ஆன் பண்ணிக்கிறேன். 20 மினிட்ஸ் வந்து செட் பண்ணியிருக்கேங்க. அலாரம் அதுவே அடிக்கும். அப்போ வந்து நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். ஃபுல் சிம்ல இருக்காங்கிறத மட்டும் காமிச்சிருங்க உங்களுக்கு. 20 மினிட்ஸ் ஆயிடுச்சுங்க. இப்போ நான் அடுப்பு ஆஃப் பண்ணிடுறேன். ஆல்மோஸ்ட் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இன்னொரு 10 நிமிஷம் நம்ம வெயிட் பண்ணலாம். அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க, எப்படி வருதுன்னு பார்ப்போம். போட்டதுலேருந்து 30 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. ஓப்பன் பண்ண போகிறேன். க்ளோஸ் அப் வைக்கிறீங்களா? அப்படியே ஓகே, ஓகேவா? டன் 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 டன். பாருங்க எப்படி ஃபுல் லென்த்தில் வந்துருங்க. இந்த கோல்டன் கிரைன் ரைஸு எப்பவுமே சூப்பராக வருங்க. எந்த அளவுக்கு வந்துருக்கு பாருங்க. லைட் போடுறீங்களா? ஓகே. இப்போ நான் சைடில் தள்ளி காட்டுறேன். சரிங்களா? சரிதா? எந்த அளவுக்கு அடி பிடிக்காம கரெக்டாக வந்துருக்கு பாருங்க. இப்போ ரைஸோட லென்த்து நான் உங்களுக்கு காட்ட போறேன். அதையும் க்ளோஸ் அப் பேசுறேன்.
இது வந்து நீங்க சொன்னா மட்டும்தான் தெரியும் இது தம் பிரியாணின்னு. அழகா அப்படியே உதிரி உதிரியா சூப்பரா வடி பிரியாணி மாதிரியே வந்திருக்கு பாருங்க. அழகா இப்ப பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. நல்லா அப்படியே பல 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 பலன்னு வந்துருங்க பிரியாணி. பாருங்களேன், எடுத்தாவே ரைஸோட லென்த்தை பாத்தீங்களா எவ்வளவு சூப்பரா இருந்திருக்கு பாருங்க. தெரியுதா? ரைஸோட லென்த்து பாருங்க, அழகா வந்திருக்கு. ஒவ்வொரு அரிசி ஒன்னோட ஒன்று ஒட்டலை. ஒரு தண்ணியோட அளவு தான் ரொம்ப ரொம்ப மெயின். இதை மட்டும் பார்த்தா போதும். இப்போ பீஸ் பாருங்க, 4 பீஸ் 3 பீஸ் அப்படி வச்சு, இதெல்லாம் கடையில பிளேட் அடிக்கிற மெத்தடு. வீட்லயுமே நீங்க இந்த மாதிரி கரெக்டா ஈவனா எடுத்து வச்சீங்கன்னா எல்லாருக்குமே கரெக்டா வந்துடும் பிரியாணி. ஓகேங்களா? அப்புறம் எனக்கு பத்தலை உனக்கு பத்தலைங்கிற பிரச்சனை எல்லாம் வராது. யாருன்னா கொடுத்து விடுறதா இருந்தா கூட இது மாதிரி அளந்து அழகா கொடுத்து விடுங்க. 8 பேர் தாராளமா சாப்பிடலாங்க. வீட்டுல எல்லாம் 8 பேர் தாராளமா சாப்பிடலாம். உண்மையான லவ்ங்கிறது என்னன்னு பாத்தீங்கன்னா, எத்தனை முறை பார்த்தாலும் அது வந்து நமக்கு குறையவே கூடாது. ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தப்ப இருக்கிற அந்த ஃபீல் வந்து கடைசி வரைக்கும் இருக்கும். அது எனக்கு உண்மையாவே இருக்கிறது இந்த பிரியாணி மேலதாங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா, எத்தனை வருஷமா டெய்லி பார்த்துக்கிட்டே இருக்கேன். ஆனா இந்த டேஸ்ட்டும் இதை பார்க்கும்போது வர ஒரு ஃபீலும் இருக்கு பாருங்க, அது எப்பவுமே மாறவே மாறாது. இன்னைக்கு இந்த பிரியாணியோட டேஸ்ட் எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். பீஸ்லாம் அப்படியே சாப்பிட்டா பஞ்சு பஞ்சா போயிடுச்சு. சிக்கன்லாம் வெந்துடும், ஆனா இந்த அளவு கலரோட வெந்து வராது. நீங்க நார்மலா பண்ணீங்கன்னா இந்த மாதிரி பீஸ் பாருங்க. செம்மையா இருக்குங்க. உப்பு காரம் புளிப்பெல்லாம் ஷார்ப்பா இருக்கு. இது நீங்க வீட்டுல செஞ்ச பிரியாணின்னு சொன்னா சத்தியமா உங்க வீட்டுல நம்பவே மாட்டாங்க. அப்படி ஒரு டேஸ்டா இருக்கு. இன்னொரு சூப்பரான வீடியோல வந்து உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய தினேஷ் கிருஷ்ணமூர்த்தி. பாய்.